Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் உள்ளத்துல கிரியை செய்யுது அப்படின்னா நீங்க ஆண்டவரோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த வார்த்தை உங்ககிட்ட பேசுனா கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இன்றைக்கு ஒரு வார்த்தை, ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இப்பொழுதும் என் தேவனே, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு உம்முடைய கண்கள் திறந்தவைகளும் உம்முடைய செவிகள் கவனிக்கிறவர்களுமாய் இருப்பதாக. சாலமோனுடைய தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம். இந்த ஸ்தலத்துல நான் தேவன் கட்டியிருக்கிற இந்த ஆலயத்துல செய்கிற இந்த ஜெபத்திற்கு உடைய கண்கள் திறந்தவைகளும் உங்களுக்கு செவிகள் கவனிக்கிறவர்களுமாய் இருக்கட்டும்னு. அதற்கு அப்படியே அடுத்த அதிகாரத்துல ஆண்டவர் பதில் கொடுக்கிறாரு. நிச்சயமாகவே இந்த இடத்துல ஜெபிக்கிற ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவருமாய் இருக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, நாம ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கர்த்தருடைய கண்கள் பார்க்கணும், அவருடைய செவிகள் கேட்கணும். அப்படி கேட்டா தான் ஜெபத்திற்கு பதில் வரும். ரகசியம் சாலமோனுக்கு தெரியும். கேட்கிற ஆண்டவரே, நாங்க இந்த இடத்துல இருந்து ஜெபிக்கிற எல்லா ஜெபத்திற்கும் கண்கள் திறந்திருக்கட்டும் ஐயா. இந்த செவிகளிலிருந்து ஆண்டவரே இந்த ஜெபம் போய் தூபமா ஏறட்டும், எனக்கு பதில் வரட்டும். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு பிள்ளை, அன்பு தேவ பிள்ளையே, உங்க ஜெபம் என்னவா இருக்கு? இன்னைக்கு இப்படி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இது வரைக்கும் நான் நிறைய ஜெபங்களை ஏறெடுத்தேன், என் ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரல. ஆனா இனிமேல் நான் ஜெபிக்க போற ஜெபங்களுக்கு உடைய கண்கள் திறந்தவைகளும் உடைய செவிகள் கவனிக்கிறவருமா இருக்கட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்க போறார். சபையில வந்து ஜெபம் பண்ணும்போது அப்படியே சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இங்க நாங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கு எங்கள் கண் உடைய கண்கள் திறந்தவைகளும் கவனிக்கிறவைகளும் உடைய காதுகள் கேட்கிறவர்களுமா இருக்கட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். சாலமோன் ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் அப்படியே கேட்டு அவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். ஒரு மகிமையின் மேகத்தை கொண்டு அந்த கூடாரத்தை மூடினார். உங்கள் வீட்டையும் நீங்கள் ஆராதிக்கிற ஸ்தலத்தையும் கர்த்தர் அப்படியே நீங்கள் மூடப்போகிறார். அவருடைய கண்கள் உங்கள் ஜெபத்துக்கு நேராய் திறந்திருக்கும். அவர் செவிகள் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கும் என்று விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அதை கேட்டு பதில் தரப்போகிறார். சந்தோஷம் தானே? இனி ஜெபத்துக்கு பதில் வருகிற நேரம், பெற்றுக்கொள்ளுகிற நேரம். ஆண்டவர் கர்த்தரை ஒப்பு கொடுங்க, பதில் வரும், ஜெயம் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்.